ஹாய் குட்டீஸ், நான் தான் நிலா. இப்போ நான் உங்களுக்கு நிலா பாடல் சொல்லி கொடுக்கவா? என் கூட சேர்ந்து படிப்பீங்களா? வாங்க. நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மேலே ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா, வட்ட வட்ட நிலவே, வண்ண முகில் பூவே, பட்டம் போல பறந்து வா, பம்பரம் போல சுற்றி வா, வட்ட வட்ட நிலவே, வண்ண முகில் பூவே, பட்டம் போல பறந்து வா, பம்பரம் போல சுற்றி வா, நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மேலே ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா.